என்னம்மா, அடுத்து 4 பேர் இருக்கிறாங்க, ஒரு பேரை செலக்ட் பண்ணால் போதும். மிச்சம் மீதி இருக்கிறவங்க யார்? அவங்களே ஒரு பேர் ஆயிப்பாங்க.
எனக்கு ஒரு மாதிரி ரொம்ப ஒரு தலைவலியா இருக்கு மாகாபா.
அப்படியா? உனக்கே எப்படி இருக்குதுன்னா பார்க்குறவங்களுக்கு எப்படி இருக்கும்?
அதனால நான் என்ன சொல்றேன்னா, ஒரு காஃபி குடிச்சு நம்ம சில் பண்ணலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
குடி, ப்ரொடக்ஷன் காசு தானே, எத்தனை வேணா குடி.
ஆமா, அவங்க 4 பேர் வேற இருக்காங்கல்ல, அவங்களுக்கும் கொடுப்போம். பாக்கி 4 பேர் இருக்கீங்க இல்லையா, போட்டி போடாத கண்டஸ்டன்ஸ் ப்ளீஸ் வாங்க. அப்படியே அந்த காஃபியும் எடுத்துட்டு வாங்க.
ஸோ யார் யார் கூட பேர் அப்படின்றத நம்ம ஒரு காஃபி சாப்பிட்டு பேசலாம். 4 பேர் ஒன்றா கப்பை ஃபுல் பண்ணுங்க.
ஓகே then, coffee சூடா குடிக்கணும்னு ஆசைப்பட்டோம். சூடா அவங்க அந்த காஃபி குடிக்கிற கேப்ல கூலா நாங்க அப்படியே அவங்களோட போட்டியாளர் யாரு அப்படின்றதும் நாங்க அப்படியே ஃப்ரண்ட்ல அந்த மக்ல ரெடி பண்ணிட்டோம். ஸோ உங்கவுங்க போட்டியாளர்கள் உங்கவுங்க மக்ஸ்ல இருக்க தூக்குங்க அந்த கப்பா. எஸ், ஸோ எஸ் மக்களே, சூப்பர் சிங்கரில் நீயா நானாவோட கடைசி 2 battle is between Arun and Sanjeev, Srinidhi and Vikram. Sanjeev, உங்க ஃப்ரெண்ட் அருண் கிட்ட நீங்க என்ன சொல்லலாம்னு இருக்கீங்க?
ஒரு மெல்லிசான கோடு, கோட்டுக்கு அந்த பக்கம் நான் நல்லவன், ஆனா கோட்டுக்கு இந்த பக்கம் நான் கெட்ட வேண்டாம்.
நல்லா பண்ணப்பா, நல்லா பண்ண. Very good, very good. <laughs> எவ்வளவு பெரிய காமெடி.
நீ கெட்டவன்டா, நான் கேடு கெட்டவன்டா.